வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், கடந்த இரண்டு நாட்களில் இருந்த கடல் வெப்ப நீரோட்டத்தின் வலு மிகவும் வலுவடை, அதாவது வலு மேலும் கூடியிருக்கிறது. ஆக மிக வேகமாக தீவிரமடையும் கடல் நீரோட்டம், திசையில மாற்றமில்லை, வேகத்திலும் வெப்பத்தை கடத்தும் திறனிலும் தீவிரத்திலும் கூடியிருக்கிறது. அதே போல இந்திய பெருங்கடலிலும் சரி, அதாவது வடக்கு இந்திய பெருங்கடலிலும் சரி, பசிபிக் பெருங்கடலையும் அப்படித்தான் இருக்கு. பசிபிக் பெருங்கடலும் இந்திய பெருங்கடலும் ரெண்டுமே வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு, தென் மாநிலங்கள்னு சொல்லலாம் தமிழ்நாடு, தென்மேற்கு பருவமழை இருக்கக்கூடிய எஞ்சிய காலம் எல்லாமே தமிழ்நாட்டின் மழைக்கு சாதகமாகத்தான் இருக்கு. எல்லாமே மிக சாதகம்னு சொல்லலாம் வடகிழக்கு பருவமழைக்கு. முதல்ல பசிபிக் பெருங்கடலை ஏற்கனவே பார்த்திருக்கோம். பசிபிக் பெருங்கடல்ல அமெரிக்க பக்கம், வட அமெரிக்க பக்கத்தை விட தென் அமெரிக்க பக்கம் வலுவாக இருக்கு வெப்பம். சரி சரி, வலுவாக இருந்தால் அது எல்னினோ தானே. வட அமெரிக்க பக்கம் வெப்பம் குறைந்திருக்கு இருபத்தி ஏழு டிகிரி. தென் அமெரிக்க பக்கம் மெக்சிகோ வளைகுடாவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி வெப்பம் முப்பது டிகிரி. ஆனால் நீரோட்டம் என்ன எங்கே இருக்குன்னா, தென் அமெரிக்க பகுதியிலிருந்து ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதி வழியாக பிலிப்பைன்ஸ் பகுதியை நோக்கி இருக்கு நீரோட்டம். அப்போ வெப்பம் முப்பது டிகிரி உயர்கிறது, அது கடத்தப்படுகிறது ஆசியா நோக்கி. ஆக உயர்னாலும் அங்கே ஸ்டாண்டர்ட் ஆகிறது இல்லை, கடத்தி கொண்டே இருக்கு ஆசிய பக்கத்துக்கு. பசிபிக் பெருங்கடல் பிலிப்பைன்ஸ் மற்றும் தென்சீன கடற்பகுதியை ஒட்டி கடத்துது, கடத்தி கொண்டு வருது. இங்கே ஏற்கனவே முப்பது டிகிரி வெப்பம் இருக்கு, ஓரிரு இடங்களில் முப்பத்தோரு டிகிரியும் இருக்கு வெப்பம். ஆக ஒப்பிடும் பொழுது நடுநிலையை விட வலுவாக இருக்கிறது லானினா அமைப்பு. நடுநிலைன்னு சொல்ல முடியாது, லானினான்னு தான் சொல்லலாம். சரி, நடுநிலையாக மாறுமா? நடுநிலையாக மாற வாய்ப்பில்லை, லானினா என்ற நிலையிலே தான் இருக்கும். அங்கே உயர்ந்தாலும் வெப்பம் கடத்தி கொண்டு தான் வருகிறது. அதனால தொடர்ந்து வெப்பம் பசிபிக் பெருங்கடல்ல ஆசிய பக்கம் உயர்ந்து தான் இருக்கும். இது லானினா அமைப்பாகத்தான் இருக்கும். நடுநிலையாக ஆனாலும் ஒரு நடுநிலைன்னு சொல்ற அளவுக்கு இருக்காது, லானினா தான். Okay, right. இப்போ பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ்லேருந்து தென்சீன கடற்பகுதி ஒட்டுமொத்தம் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா இடைப்பட்ட அந்த கடற்பகுதி, அதாவது தாய்லாந்து வளைகுடா பகுதி, அப்புறம் அந்தமான் கடற்பகுதி எல்லாமே வெப்பம் நல்லா உயர்ந்திருக்கு.
இதில் சுமத்ரா தீவு அருகே வெப்பம் முப்பது டிகிரி இருக்கு. இலங்கை மற்றும் தமிழ்நாடு அருகே இருபத்தி ஒன்பது, ஓரிரு இடங்களில் முப்பது இருக்கு. வங்கக்கடல் வடக்கு பகுதி வரைக்கும் இருபத்தொன்பது இருக்கு. வங்கக்கடலில் இருபத்தொன்பதுக்கு கீழே குறையல. ஆனால் அரபிக்கடலில் இருபத்தொன்பதுக்கு கீழே குறைந்திருக்கு. காரணம் என்னன்னா, வலுவான காற்று அரபிக்கடலின் மேற்பரப்பில் பயணித்த பொழுது கடல் வெப்பத்தை நீராவியாக எடுத்து கொண்டு வந்ததன் காரணமாக அது குளிர்விக்கிறதன் குளி கடல் வெப்பத்தை மேற்பரப்பில் குளிர்வித்து விட்டது. அதனால் அரபிக்கடல் வெப்பம் வந்து வடக்கு அரபிக்கடலில் தான் குறைஞ்சிருக்கு. ஆனால் கேரளா ஒட்டி இருபத்தொன்பது இருக்கு. நமக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து இருந்து ஐந்துக்கு மேல் இருந்தாலே போதும், இருபத்தி ஏழோ ஆறு இருபத்தி எட்டு இருந்தாலே போதும், இருபத்தி ஒன்பது இருக்கு. ஆக இதெல்லாம் இன்னும் தென்மேற்கு பருவமழை தீவிரத்துக்கு தான் கேரளாவுக்கு சாதகம். ஆக இருந்து கொண்டே இருக்கும், அணைகளை நிரப்பி கொண்டே இருக்கும். ஆக அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, சோமாலியா பக்கத்தில் இருந்து ஏடன் வளைகுடா பக்கத்தில் இருந்து உள்ள வெப்பத்தை வலுவான நீரோட்டம் இலங்கை அருகேயும் இலங்கை அந்தமான் இலங்கை சுமத்ரா தீவு அருகேயும் கடத்தி கொண்டு வந்து உயர்த்தி கொண்டிருக்கு. ஆக இங்க முப்பத்தி ஒன்னாயிரம் போல இருக்கு. தமிழ்நாட்டுக்கும் அந்தமானுக்கும் இடையில, தமிழ்நாட்டுக்கும் சுமத்ராவுக்கும் இடையில தெற்கு மத்திய வங்கக்கடல், தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்லாம் முப்பது முப்பத்தொன்னு ஆகிவிடும் வரக்கூடிய நாட்கள்ல. சூரியனின் குத்துக்கதிர் ஆந்திர பிரதேசத்தில் விழுந்து கொண்டிருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி திருவள்ளூரில் விழும், ஆகஸ்ட் பதினேழு சென்னை. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி வந்து செப்டம்பர் ஒன்று கன்னியாகுமரியில் விழும் வரைக்கும் வெப்பம் உயரும். சரி, செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டில் தான் விழும், அப்பையும் வெப்பம் உயரும். உயர்ந்து அதாவது அக்டோபர் மாதம் வரைக்கும் வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கும். உயர்ந்தாலும் வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது. மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய வெப்பத்தை, சோமாலியா கிட்ட இருக்கிற வெப்பத்தை கடத்தி கொண்டு வருது, ஏடன் வளைகுடா கிட்ட இருக்கிற வெப்பம், அரபிக்கடல் வெப்பத்தை எல்லாம் கடத்தி கொண்டு வந்து வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையின் இறுதி கட்டத்தில் உருவாகக்கூடிய நிகழ்வுக்கும் சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அதனாலதான் வளிமண்டல சுழற்சி இப்ப வங்கக்கடல்ல உருவாகிட்டு இருக்கு. நாம் இதை ஏற்கனவே முன்கூட்டியே சொல்லியிருக்கிறோம். சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வருது, வெப்பம் உயர்ந்துட்டு இருக்கு. அதை இதை போட்டு குழப்பிக்காதீங்க, நல்ல மழை இருக்கு. அதனால வளிமண்டல சுழற்சிகள் உருவாகும். தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே இலங்கை கிட்ட வளிமண்டல சுழற்சி உருவாகும்னு நீண்ட கால அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். இதுல ஆகஸ்ட்ல இன்னும் வலுப்பெறும் இந்த காற்று சுழற்சின்னு சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஏழாம் தேதி மழை வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் எட்டு ஒன்பது டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது ஆந்திர பிரதேச அருகே போய் தீவிரமடைஞ்சு தெலுங்கானா ஆந்திர பிரதேச வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா மும்பை தலைநகர் வரைக்கும், இதில் குறிப்பாக மும்பை மற்றும் சூரத் மற்றும் தெலுங்கானாவோட ஹைதராபாத், ஆந்திர பிரதேசோட விஜயவாடா, அமராவதி மற்றும் விசாகப்பட்டினம், காக்கிநாடா போன்ற பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய பதினஞ்சு, பதினாறு, பதினேழுலாம் இது போய் கரை கடந்ததுக்கப்புறம் அடுத்த வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி தாடு விலையாகி ஆந்திர பிரதேசம் போய் மழைப்பொழிவு கொடுக்கும். நம்ம இந்த ஆகஸ்ட் மழையை விட ஆகஸ்டே சராசரிக்கு அதிகமாக்கிடும். ஆகஸ்ட் விட செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் இரண்டாவது வாரம் முடிய, அப்படின்னா பதினஞ்சாம் தேதி முடிய, ரெண்டாவது வாரம் முடிய, பதினாலாம் தேதி முடிய நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அப்போ அதுல வலுவான நிகழ்வு இருக்கு. வலுவான நிகழ்வு அதாவது ஸ்ட்ராங் சிஸ்டம் டிப்ரெஷன், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கு. ஒரு புயல் கூட இருக்கலாம். அக்டோபர்ல வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே, தென்மேற்கு பருவமழை காலம் நிறைவடைவதற்கு முன்பாகவே மண்டலமோ புயலோ இருக்கலாம். ஆனால் வலுவான நிகழ்வு உருவாவதற்கு வங்கக்கடல் வெப்பமும் வங்கக்கடல் நீரோட்டமும் சாதகமாக இருக்கு. இன்னும் சாதகமாகும் வடகிழக்கு பருவமழை ஒரு வடகிழக்கு பருவமழை நிகழ்வு உருவாகும் இடத்துல, அதுவும் எங்க உருவானா தமிழ்நாட்டுக்கு மழை தருமோ அந்த இடத்துல வெப்பம் அதிகமாகிட்டு இருக்கு. இலங்கை கூட தெற்கு பகுதியில், இலங்கை கூட தென்கிழக்கு பகுதியில், இலங்கையை ஒட்டி வங்கக்கடற் பகுதியில், அந்தமான் கடற்பகுதியில் உருவானா அது ஆந்திர பிரதேசத்துக்கு போகும். தெற்கு அந்தமானில் உருவானா வட தமிழ்நாட்டுக்கு போகும். ஆக இலங்கையை ஒட்டி வெப்பம் ஒரு அதிகமாக ஆனால் தான் அது தமிழ்நாட்டுக்கு நிகழ்வை கொடுக்கும். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கும் மத்திய கடலோரத்திற்கும் நிகழ்வை கொடுத்து நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் சாதகமாக அமைஞ்சிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை மிகவும் சிறப்பு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஐப்பசி ஒன்றில் தொடங்குது. அதிலிருந்து டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும், சாரி ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி பொங்கலையும் தாண்டி மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். நிறைய மழைப்பொழிவு இருக்குது. சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவு தரும். அனைத்து மாவட்டங்களுக்கும் போதுமான மழைப்பொழிவை கொடுத்துடும். கடலோர மாவட்டங்களில் இருபத்தைந்து சதவீத இடங்களில் கொஞ்சம் பாதிக்கும் மழையும் இருக்குது. நிறைய மழைப்பொழிவை தருவதற்கும் இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட் தெரிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.